மிக நுட்பமான வடிவத்தை உடையவன். இந்த இறைவன் தன் அருளால் தன்னையே சிறிது சிறிதாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். தன் நுட்பமான நிலையை சுற்றி வளருகின்ற அருள் உணர்வு அருட்பெரும் ஜோதியை நின்று அனைத்தும் ஆள்கிறது. நான்காவது பாடல், அறிவினால் இறைவனை அடைந்து அனுபவித்து விடலாம் என்று எண்ணி முயன்றவர்கள் எல்லோரும் அவ்வாறு அடைய முடியாமல் மௌனியாகி விட்டனர். அறிவுடையவர்கள் மௌனியாகி இறைவன் இப்பொழுது அருட்பெரும் ஜோதி தியாகி நம்மை ஆண்டு வருகிறார். ஐந்தாவது பாடல்ல இறைவன் ஆறு அந்தங்களும் முழுமையாக விளங்குபவன், அவைகளை கடந்து நிற்பவன். அவ்வாறு இருக்கும் இறைவனை அவன் அருள் கொண்டு நோக்கும்போது அவன் சமரச பொருளாக புத்தமுத ஜோதியாக பரிபூரணமாக விளங்குகிறான். ஆறாவது பாடல்ல ஒன்றாகவும் பலவாகவும் காணுகின்ற இருவித தோற்றம் கொண்டவர் இறைவன். இப்படிப்பட்ட இறைவனோடு கூடியும் கூடாமலும் இருந்த ஞானிகளால் அவர் தரத்துக்கு ஏற்ப போற்றப்பட்டு ஓங்கி நிற்பார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். எட்டாவது பாடல்ல ஞானிகள் பலவகை சாதனை பயிற்சிகளை படிப்படியாக மேலேற்றுகின்றனர். அவர்கள் சிவ அனுபவம் பெறுகின்ற போது சிவஜோதி காட்சியும் அதனை காணும் அவர்கள் உணர்வையும் ஒன்றிலே ஒன்று இணைந்து கலக்கின்றனர், கலந்து கரை கலந்து கரைகின்றனர். இதனால் சிவஜோதி காட்சியும் அதனை காணும் உணர்வும் தனி தன்மை இழந்து விடுகின்றன. இதை உணர்ந்த ஞானிகளுக்கு அவரவர் நிலையிலிருந்து போற்றும்படி இருப்பவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். எட்டாவது பாடல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே எங்கும் ஜோதிமயமாய் விளங்குகின்ற திருச்சிற்றம்பலத்தில் என்னை ஈடுபடுத்தினார்கள். எனக்கு புதிய அமுதத்தை ஊட்டி அருளினார்கள். அமுதத்தை தந்து அதை அனுபவிக்கும் நிலையும் எனக்கு அளித்தார்கள். உள்ளங்கையில் நெல்லிக்கனி போ கனி பளீர் என்று விளங்குவது போல என் உள்ளையும் விளங்கி கொண்டு இருக்கின்றது என்கிறார் வள்ளல் பெருமான். அருட்பெரும் ஜோதி அட்டகத்தில் உள்ள எட்டு பாடல்கள் கருத்துக்களையும் ஓரளவு உணர்ந்து கொண்டோம். அட்டகத்தின் பொருளை உணர்ந்து ஓத வேண்டும். அவ்வாறு ஓதி வந்தால் அருட்பெரும் ஜோதியை உணர்ந்து கொள்ளலாம். அந்த உணர்வோடு வாழ்ந்து இன்பத்தோடு விளங்கலாம். வடலூர் சத்தியஞான சபையின் உண்மையும் அருட்பெரும் ஜோதியினுடைய முழு விளக்கத்தையும் உலகம் தெரிந்து கொள்ள தொடங்கியிருக்கிறது.